அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, சிலோன் தௌஹீத் ஜமாத்தின் வாராந்த ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியாக சிடிஜேயின் உங்கள் கேள்வி நேரம் என்ற நிகழ்ச்சியை நாம் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். இருபத்தி எட்டாவது தொடராக இன்று நாம் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில் பலரும் பலவிதமான கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவற்றுக்கு குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே மார்க்க ரீதியான விளக்கங்களை வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அதில் இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதியிலே நாம் இருக்கிறோம். இன்று இரவு நள்ளிரவு பனிரெண்டு மணி வருகின்ற நேரத்தில், பிறக்கின்ற நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி பிறக்கிறது. அந்த அடிப்படையிலே பலரும் இலங்கையில் புத்தாண்டு கொண்டாட்டம் என்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். புத்தாண்டை கொண்டாடுவதற்காக வேண்டி பலரும் தயாராக ஆயத்தமாக இருக்கிறார்கள். இந்த நிலையில பலரிடம் எழக்கூடிய ஒரு கேள்வி என்னென்று சொன்னால், இவ்வாறு ஒரு வருடம் ஆரம்பிக்கின்ற நேரத்தில் அதை குதூகலமாக வரவேற்று கொண்டாடி மகிழ்ச்சி அடைந்து அந்த புத்தாண்டை நாங்கள் வரவேற்பதற்குரிய வைபவத்தை, ஒரு விழாவை, ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக அதை மாற்றி நாம் கொண்டாடுவது இஸ்லாமிய மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட உண்டா என்ற கேள்வி பலரிடமும் இருக்கிறது. இது சம்பந்தமாக பலராலும் பலவிதமான விளக்கங்கள் அவ்வப்போது சொல்லப்பட்டு வருகிறது. ஆனாலும் அல் குர்ஆன் ஹதீஸிலிருந்து இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் சம்பந்தமாக நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற நேரத்தில் அது கடுமையாக வெறுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் ஒரு நிகழ்வாக தான் நாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்போ மார்க்கத்தில் ஒரு காரியம் அனுமதிக்கப்பட்ட உண்டா தடுக்கப்பட்ட உண்டா என்பதை நாம் பார்ப்பதாக இருந்தால், அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நேரடியாக ஒரு இபாதத் சார்ந்த விஷயமாக இருந்தால் அதை செய்யுங்கள் என்று நமக்கு வழிகாட்டி இருப்பார்கள், கட்டளையிட்டு இருப்பார்கள். உலக காரியம் விஷயமாக இருந்தா, உலகம் சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தா அந்த காரியத்தில் நாம் ஈடுபடக்கூடாது என்று நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் அந்த காரியத்தை எதிர்க்கும் விதத்தில் ஒரு தடை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த புத்தாண்டு சம்பந்தமாக அதை கொண்டாடுவதை ஆதரித்து நேரடியாக அது மார்க்கத்தில் ஒரு அம்சமாக காலத்தை நாம் கணக்கிடக்கூடிய கேலண்டர்களில் புது வருடம் ஒன்று பிறக்கிறது என்பதற்காக அதை மகிழ்ச்சியாக நாம் கொண்டாடுவதற்கு நேரடியாக மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட ஏவல் ஏதாவது இருக்குதாண்டா? இல்லை. மார்க்கத்தில் இது தொடர்பாக எந்த ஒரு ஏவலும் இதை கொண்டாட வேண்டும், இது முஸ்லிம்களுக்குரிய ஒன்று என்ற விதத்தில் எதுவுமே கிடையாது. அதை அனைத்து முஸ்லிம்களும் விளங்கி வைத்திருக்கிறார்கள். ஆனா என்ன பிரச்சனை வருகிறது?
இப்ப சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைவராலும் இது கொண்டாடப்படுகின்ற நேரத்தில் முஸ்லிம் சமூகம் மாத்திரம் இதிலிருந்து விதிவிலக்காக விலகி இருப்பதா? அப்படி விலகி இருந்தால் அது ஒரு அடிப்படைவாதம் போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். எனவே அனைத்து மக்களும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய இந்த நிகழ்வுல முஸ்லிம்களாகிய நாங்களும் சேர்ந்து இதை வந்து ஆதரித்தால் என்ன தவறு இருக்கிறது என்ற கேள்வி பலரிடமும் எழுகிறது. இப்படி ஒரு கேள்வியை எழுப்பினால் மார்க்க ரீதியாக இது சரியான ஒரு கேள்வியாண்டு கேட்டால் இந்த கேள்வி தவறான ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஒரு காரியம் மார்க்க ரீதியாக அங்கீகரிக்கப்படவில்லை என்றால் ஏதோ ஒரு விதத்தில் அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் அது தடை செய்யப்பட்ட விதத்தில் இருக்கும். இந்த விஷயம் புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது எப்படிப்பட்ட ஒரு நிலையில வருது, மார்க்கம் எந்த மாதிரி ஒரு நிலையை அது வைத்திருக்கிறது என்று பார்த்தால், இஸ்லாமிய பார்வையில முஸ்லிம்கள் அனைவரும் குதூகலமாக ஒரு சமூகமே சேர்ந்து, ஒரு தனிப்பட்ட நபருக்கு ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷம் ஒரு நிகழ்வு என்பதல்ல, ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக ஒன்று இருக்கும் என்றால் இஸ்லாம் நமக்கு எதை வழிகாட்டுது? தெளிவாக நமக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரியில் வழிகாட்டி இருக்கக்கூடிய ஈதுல் ஃபித்ரும் ஈதுல் அல்ஹாவும் தான் நமக்குரிய கொண்டாட்டத்திற்குரிய நாட்களாக இருக்கின்றன. இது சம்பந்தமாக அபூதாவுதில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது செய்தியில என்ன பதிவு செய்யப்படுகிறது என்றால், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கதிம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனத்தை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தார்கள். வலஹும் யௌமானி யல்அபூன ஃபீஹிமா, மதீனாவாசிகள் அங்கே இரண்டு நாட்களில் பிரத்யேகமாக சிறப்பாக விளையாட்டு போட்டிகளில் ஈடுபட்டு கொண்டு இருந்தார்கள். ஃபகால ரசூலா கேட்டாங்க, மா ஹாதானில் யௌமானி, இது என்ன இரண்டு நாட்கள் என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொல்றாங்க, காலு குன்னா நல்அபு ஃபீஹிமா ஃபில் ஜாஹிலியா, நாங்க ஜாஹிலியா காலத்துல இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பதாக இந்த இரண்டு நாட்களை குதூகலமாக கோலாகலமாக மகிழ்ச்சியாக விளையாட்டு போட்டிகளில் ஈடுபட்டு கொண்டாடக்கூடிய நாட்களாக நாம் வைத்திருந்தோம். அதனாலதான் நாங்க இஸ்லாத்துக்கு வந்த பிறகும் அந்த பழக்கத்தை கண்டினியூ பண்றோம் என்று சொல்றாங்க. அப்ப ரசூல்லா சொன்ன ஒரு வார்த்தை பதில், இந்த புத்தாண்டு கொண்டாடக்கூடிய முஸ்லிம்களுக்கும் இது கொண்டாடுவது அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் செருப்படியாக அமைந்திருப்பதை பார்க்கிறோம். எப்படி ரசூல்லா சொல்றாங்க? ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல்லாஹ கத் அப்தலகும் பிஹிமா ஹைரன் மின்ஹுமா, அல்லாஹ் உங்களுக்கு இந்த ரெண்டை விட மிக சிறந்த இரண்டை தந்திருக்கிறானே, யௌமல் அல்ஹா வ யௌமல் ஃபித்ரி, யௌமுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜு பெருநாள் தினமும் யௌமுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு பெருநாள் தினத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறானே. அப்படி இருக்கும்போது நீங்க கொண்டாட்டத்திற்குரிய நாளாக ஒட்டுமொத்த சமூகமே சேர்ந்து கொண்டாடக்கூடிய நாளாக ஏன் ஜாஹிலியா காலத்துல ஜாஹிலியா மக்கள் பழக்கத்துல வச்சிருந்த இரண்டு நாட்களை எதற்கு தெரிவு செய்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்ற செய்தியை நாங்க பார்க்கிறோம். அப்ப என்ன ரசூலுல்லாஹ் சுன்னாவாக நமக்கு எதை வழிகாட்டுறாங்க? ஒரு சமூகமே சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தால் அது யௌமுல் அல்ஹா, யௌமுல் ஃபித்ர். அவரவருக்கு தனிப்பட்ட முறை ஒருத்தர் எக்ஸாம்ல பாஸ் ஆகுவாரு, அவரும் அவருடைய குடும்பத்தாரும் மகிழ்ச்சியாக கொண்டாடினா அதை தவறு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும், நல்ல ஒரு வியாபார முதலீடு வாய்ப்பு கிடைச்சிருக்கும், லாபங்கள் அதிகமாக ஒரு வியாபாரத்துல பெற்றிருப்பார். அவர் தன்னுடைய குடும்பத்தை கூப்பிட்டு ஒரு கெட் டுகெதர் வைக்கிறாரு, ஒரு பார்ட்டி வைக்கிறாரு. இது மார்க்க ரீதியா யாராவது தடை செய்ய முடியுமாண்ட முடியாது. ஒருத்தர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக அவராக அவருடைய தனிப்பட்ட அவருடன் தொடர்புள்ளவர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம். புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது அப்படிப்பட்ட ஒரு விஷயமா? ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் அனைவரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக அந்த கொண்டாட்டத்தை கொண்டு வர்றதாக இருந்தா முஸ்லிம்களுக்கு இதில் பங்கு பெறலாமா, இதை கொண்டாடலாமா என்று கேட்டா நமக்கு சமூக ரீதியான கொண்டாட்டத்திற்குரிய நாட்களாக எது இருக்குது? யௌமுல் அல்ஹா, ஹஜ்ஜு பெருநாள் தினம், யௌமுல் ஃபித்ரி, ஈத் அந்த நோம்பு பெருநாள் தினம். அப்ப இந்த ரெண்டு நாட்களை தான் சமூகமாக நாங்கள் கொண்டாடணும் என்றது நமக்கு வழிகாட்டியாக இருக்கும் பொழுது இந்த புத்தாண்டு நிகழ்வுகளில் கொண்டாட்டங்களில் நாம் பங்கு பெறவும் கூடாது, அதை நாங்கள் கொண்டாடவும் கூடாது என்று தெளிவாக விளங்குகிறது. சாதாரணமாக ஒரு பேணுதலுக்கு தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இது சொல்லப்பட்ட ஒன்றல்ல. எந்த அளவுக்கு இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் இருக்குதுன்னு சொன்னா, குறிப்பாக ஜனவரி மாதம் முதலாம் திகதி இவர்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த ஜனவரி என்றா என்ன, அந்த அதனுடைய பின்னணி என்ன, இந்த கேலண்டர் முறையில எப்படி வந்து இந்த ஜனவரியை ஏன் முதலாம் மாதமாக கொண்டு வந்து வச்சாங்க என்பதற்குரிய ஒரு பின்னணி இருக்குதா இல்லையா? இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மத ரீதியான கலாச்சாரத்தோட நாங்க தொடர்பு பட்டு ஏதாவது செய்யறதாக இருந்தா தவிர்த்து கொள்ள சொன்னாங்க. அதுல பங்கு பெற வேணாண்டாங்க. நாங்கள் பங்கு பெற்றால் மத ரீதியான கோட்பாடுகளோடு யாரு செய்கிறார்களோ அவர்களுடைய கலாச்சாரங்களை நாங்கள் பின்பற்றினால் நாங்களும் அவர்களை சேர்ந்தவர்கள் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. எப்படி செய்தி வருதுண்டா, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுதுல மூவாயிரத்தி ஐநூத்தி பதிமூணாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. மன் தஸப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மத கலாச்சாரங்களோடு மதம் சார்ந்த நிகழ்வுகளோடு ஒத்த நடக்கிறார்களோ ஃபஹுவ மின்ஹும், அவரும் அவர்களை சேர்ந்தவரே என்று ஒரு பயங்கரமான நம்முடைய இஸ்லாத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய விதத்தில் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அத்தகைய நிலையில் இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் இந்த விழாக்கள் இருக்கும் என்று சொன்னா அதுல கலந்து கொள்ள முடியுமா? முடியவே முடியாது என்பது நாம் அனைவரும் தெளிவாக புரிந்து கொள்கிறோம். அப்ப இந்த ஜனவரி முதலாம் திகதியினுடைய வரலாறு என்ன, பின்னணி என்ன, எப்படி உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், இன்று ஜனவரி ஒன்றுன்றது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். இந்த ஜூலை மாதம் எப்படி வந்துச்சு, ஆகஸ்ட் மாதம் எப்படி வந்தது, இந்த மாதத்துடைய எண்ணிக்கைகள் எல்லாம் பெரிய குழப்பங்கள் வரலாற்று நெடுகிலும் இருக்கிறது. இஸ்லாம் தான் அதுல கூட ஒரு பிடிவாதமாக வருடத்துக்கு பனிரெண்டு மாதங்கள் என்று உறுதியாக சொல்கிறது. அது தனி விஷயம். இந்த ஜனவரி முதலாம் தேதிக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னா, பண்டைய ரோம காலத்துல, ரோம நாகரீகத்துல ரோமர்கள் என்ன செய்தார்கள்? ஜனவரி மாதத்தை அவர்களுடைய நாட்காட்டியில் கேலண்டரில் முதலாம் மாதமாக வைத்தார்கள். அதுக்கு பேரை வச்சாங்க ஜானஸ் என்று சொல்லக்கூடிய ரோமர் தெய்வத்தின் ஒரு பேரை வைத்தார்கள். யாரு இந்த ஜானஸ்? ஜானஸுக்கு என்ன ஜனவரியில வேலைன்னு கேட்டா, ஜானஸ் என்பவர் அவர்தான் பண்டைய ரோம மதத்தின் தெய்வம். அவருக்கு ரெண்டு முகம் இருக்கும். இப்ப ஈஸ்டுக்கு ஒரு முகம், வெஸ்டுக்கு ஒரு முகம், ரெண்டு திசையில முகங்கள் ரெண்டை வச்சு அவரை வந்து அடையாளப்படுத்துவாங்க. என்னன்னு சொன்னா, பழைய ஆண்டுல நடந்த பலாய் முசீபத்துகள் எல்லாம் கழுவப்பட்டு போய் புதிய ஆண்டுல சௌபாக்கியம் கிடைக்க வேண்டும், சுபிட்சம் அடைய வேண்டும் என்ற அந்த புது முகம் உருவாக வேண்டும் என்பதற்காக அதை நமக்கு ஏற்படுத்தி தருகின்ற, ஆசீர்வாதத்தை வழங்குகின்ற நம்முடைய தெய்வம் தான் இந்த ஜானஸ் என்ற தெய்வம் என்ற அடிப்படையில் தான் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஜானஸ் தெய்வத்தின் பேரை மாற்றம் செய்து ஜனவரி என்று மாதத்திற்குரிய ஒரு பேராக மாத்தி நாங்க புது வருஷத்துக்கு போறோம், பழைய வருஷத்துல கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் நம்மளை விட்டு தொலைஞ்சு போட்டும், புதிய வருஷத்துல சுபிட்சங்கள் நமக்கு கிடைக்கட்டும், அதுக்கு ஜானஸ் தெய்வம் நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவார் என்ற நம்பிக்கையில் தான் ஜனவரி மாதம் முதலாம் திகதி புத்தாண்டு புது வருட கொண்டாட்டம் என்று ரோமர்கள் அவர்களுடைய மத வழிபாட்டாக மத கலாசாரமாக செயல்படுத்தி வந்த உண்டு. பிற்காலத்துல என்ன நடக்குது? ரோம மக்கள் அனைவரும் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்றாங்க, கிறிஸ்தவர்களாக மாறுறாங்க. கிறிஸ்தவர்களாக மாறினா என்ன செய்வாங்க? அந்த சமூகத்தில் எது கலாச்சாரமா இருந்துச்சோ அது அவர்களுடைய மதத்தவர்கள் மதத்தை மாத்தி கொண்டோம், நம்ம சமூகத்தினுடைய கலாச்சாரம் தானே, அதை பின்பற்றினா எதுவும் தவறு கிடையாது, நாம காலாகாலமா செஞ்சு வந்தது தானே என்று சொல்லி அவர்களுடைய சமூகத்துல ஏற்கனவே மத நம்பிக்கையா இருந்த ஒன்றை கலாசாரமாக அவர்கள் எடுத்து கிறிஸ்தவர்களாக மாறினாலும் ஜானஸ் கடவுள்ட ஜனவரி மாதம் முதலாம் திகதியை விட்டு விடுவதற்கு அவர்களுடைய மனம் ஒப்புக்கொள்ளாத காரணத்தினால் அதை அப்படியே கடைபிடிச்சு வந்து காலப்போக்கில் காலனித்துவ ஆட்சி உலகம் பூராகவும் விஸ்தீர்ணப்படுத்தப்படுகிறது. கிறிஸ்தவர்களுடைய ஆதிக்கம் உலகம் முழுவதும் சென்றடைகிறது. எனவே இந்த ரோமர்களுடைய மத நம்பிக்கையை கிறிஸ்தவர்கள் எப்படி கடைபிடித்தார்களோ அவர்களுடைய காலனித்துவ ஆட்சியில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இதையும் இவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று பலவந்தமாக திணித்திருக்கிறார்கள். அப்படித்தானே எல்லாம் வந்துச்சு. இலங்கையில இருந்தாலும் சரி, இந்தியாவில இருந்தாலும் சரி, எந்த நாடுகளை நீங்க எடுத்தாலும் சரி, அந்த மத ஆதிக்கம் எப்படி கொண்டு வரப்பட்டது என்பதை நாம் அனைவரும் வரலாற்று ரீதியாக பார்த்திருக்கிறோம். அப்ப இந்த ஜனவரி முதலாம் தேதி கொண்டாட்டத்தை கிறிஸ்தவ சமூகத்தால் ரோமர்களுடைய அந்த மத நம்பிக்கையினுடைய ஒரு அடிப்படையை வைத்து கொண்டு வரப்பட்டு கொண்டாடப்பட்டு தொடர்ச்சியாக அனைவரும் கொண்டாடி வருகிறார்கள். இப்ப ஒருத்தர் ஜனவரி முதலாம் திகதியை கொண்டாடினா அவரு புது வருஷத்தை வரவேற்கிறோம் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்காக என்று சொல்லி கொண்டாடுவதில் வெறுமனே மகிழ்ச்சி என்ற விஷயம் மட்டும் அடங்கி இருக்கிறதா? அந்த கிறிஸ்தவ சமூகம் ஏற்கனவே ரோம கலாசாரத்தில், ரோம நாகரிகத்தில் அவர்கள் கற்றுக்கொண்ட, அவர்கள் பின்பற்றி வந்த மத நம்பிக்கை அடிப்படையில் வருகின்ற ஒரு கலாசாரமாக இருக்கிறதா? அப்படி மத நம்பிக்கை சார்ந்த கலாசாரமாக இருந்தா மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மத கலாசாரங்களுக்கு ஒப்பு நடப்பார்களோ அவர்களும் அவர்களை சேர்ந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்களா இல்லையா? அந்த எச்சரிக்கைக்குள்ள நாங்களும் சிக்கிறோமா இல்லையா? அப்ப புத்தாண்டு கொண்டாடக்கூடிய முஸ்லிம் சமூகம் இதை சிந்திக்கணுமா இல்லையா? இன்று கூட கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல அவர்கள் பல ஆராதனைகளை, பல பிரார்த்தனைகளை நிகழ்த்துவார்கள். சிறப்பு ஆராதனையாக வாட்ஸ் நைட் சர்வீஸ் என்று வச்சிருப்பாங்க. வாட்ஸ் நைட் சர்வீஸ் என்ன? வாட்ஸ் நைட் சர்வீஸ் என்று சொன்னா, இந்த பழைய ஆண்டு இறைவனிடமிருந்து பழைய ஆண்டில் நமக்கு நிகழ்ந்த அனைத்து காரியங்களையும் இறைவனுக்கு, கர்த்தருக்கு ஒப்படைத்து விட்டு புதிய ஆண்டில் முழு ஆசீர்வாதத்துடன், கர்த்தருடைய முழு ஆசீர்வாதத்துடன், முழு சௌபாக்கியங்களோடு சுபிட்சமாக புத்தாண்டை நாம் வரவேற்பதற்கான பிரார்த்தனைகளில் அவர்கள் ஈடுபடுவார்கள். இப்ப மத ரீதியான ஒரு நம்பிக்கை இந்த கொண்டாட்டத்துக்குள்ள தொடர்ச்சியாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறதா இல்லையா? ஜெபம் செய்வார்கள், பாடல்களை பாடுவார்கள், பைபிள்கள் வசனங்களை வாசிப்பார்கள், இன்னும் பல நிகழ்வுகளை, ஆராதனைகளை செய்துதான் புத்தாண்டை வரவேற்கிறார்கள். நம்ம ஆக்களுக்கு இதெல்லாம் விஷயமா? நம்ம ஆக்களுக்கு என்ன தேவை? ஜாலியா பட்டாசு நாங்க பத்த வைக்கணும், நாங்க ரத்திஞ்சா போடணும், சத்தம் கேட்கணும், டும் டமார் டமார் சத்தம் கேட்டா நமக்கு ரொம்ப குஷியா இருக்கும். நெருப்பு பார்க்கணும், நெருப்பு பார்த்து நெருப்புற டிசைன் டிசைன் வரணும், நெருப்பா இருந்தாலும் டிசைனா வந்தா ரசிக்கக்கூடிய மக்களாக மனிதர்களுடைய மனநிலையை பலர் மாற்றி இருக்கிறார்கள். அதை முஸ்லிம் சமூகமும் சேர்ந்து அதை அங்கீகரித்து இந்த புத்தாண்டு விழாக்கள்ல கொண்டாட்டங்கள்ல கலந்து கொண்டால் அது நியாயமாக இருக்குமா என்று கேட்டால் நியாயமா இருக்காது. இப்ப இன்னைக்கு காலி முகத்திடல்ல எப்படி பிரம்மாண்டமான ஏற்பாடு, நாட்டில் வெள்ளம் ஏற்பட்டு ஒரு மாசம் கூட ஆகல, இன்னும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நிவாரணப் பொருட்கள் கிடைக்காதவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். இன்று ஒரு பகுதிக்கு போனோம், அங்க ஒரு சகோதரர் சொல்கிறார், இந்த பகுதியில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு குடும்பங்கள் இருக்கிறாங்க, நமக்கு எந்த ஒரு நிவாரண பொருளும் கிடைக்கலன்றாங்க. ஆச்சரியமா இருக்குது நமக்கு கேட்கும் போது. அப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் பசியோடும் பட்டினியோடும் பல தேவைகளோடும் இருக்கக்கூடிய நிலையில் கோல் பேஸ்ல என்ன பண்றாங்க? எப்படி அலங்காரங்கள், எப்படி தோரணைகள், எப்படி ஜோடித்து வச்சிருக்கிறாங்க. என்ன ஜோடிப்பு? சாதாரண ஜோடிப்பு இல்ல, கலர் கலரா லைட்டை மட்டும் போட்டு வச்சில்ல, எல்லாரும் ஆம்பளை பொம்பளை சேர்ந்து எல்லாரும் விபச்சாரம் பண்ணு, எல்லாரும் ஒட்டி உரசி கொண்டு ஈரி, எல்லாரும் அனாச்சாரத்துல ஈடுபடு, கண்டதையும் செய்யி, மதுவை அருந்து, நீ மஹ்ரம் ஹஜ்நபி வேறுபாடெல்லாம் உனக்கு கிடையாது, யார் யாரையும் தொட்டுக்கொள், ஹாப்பி நியூ இயர் என்று வாழ்த்து சொல்லிக்கொள், அனைவரையும் கட்டி பிடித்துக்கொள், எல்லாம் சமமானவர்கள் தான், எல்லாம் நாங்கள் கலாசார ரீதியாக வேறுபட்டவர்கள் இல்லை, நாங்கள் ஒரே நாட்டை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி ஒரு போலியான ஒற்றுமையை காட்டி மொத்த மதுவையும் மாதுவையும் விபச்சாரத்தையும் போதை பொருட்களையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நடக்கிறதா இல்லையா? எவ்வளவு பட்டாசுகளை கொளுத்துவார்கள், எத்தனை கோடிகள் செலவாகுகிறது. அந்த கோடிகளுடைய விஷயங்களை கவனித்து பார்த்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதனாலே அரசாங்கம் நஷ்டஈடு தொகை கொடுக்கலாம் என்ற அளவுக்கு. இதுல வந்து ஒவ்வொரு கம்பெனிக்காரன் வருவான் இந்த டைம்ல பார்த்து. ஊபருக்காரன் இந்த முறை என்ன பண்ணியிருக்கிறான் அவன் ஒரு பெட்டி ஒன்றை போட்டு வச்சு அவன் டிசைன் டிசைனா கொடுக்குறான். ஆனா ஊபருக்காரனே, நீ வெள்ள நிவாரண பணி செஞ்சியா? உன்னுடைய ஊபர் கம்பெனியால இப்படி பெட்டி பெட்டியா மக்களுக்கு நீ நிவாரண பொருட்களை கொடுத்திருக்கலாமே, நீ கொடுத்திரு கொடுத்திருக்கலாம். ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடியதை கொடுத்தா போதுமா? கண்டதுக்கு நீ செலவழிக்கிறாயே. தேவை தேவையில் பல மக்கள் இருக்கிறார்கள், அதுக்கு எவனாவது செலவழிக்கிறானா? இல்ல. அப்ப என்ன நிலைமை? எல்லாமே அனாச்சாரம், ஆபாசம், விபச்சாரம். ஜாலியா இருக்கணும், பெண்களோடு சகஜமா பேசணும், கதைக்கணும், தொடணும், அவர்களோடு பழகணும், பெண்களை ஒட்டி உரசணும். அதுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும்? அது புத்தாண்டு நியூ இயர் ரெண்டு பேர்ல வந்தா காலி முகத்திடல், அது வேலண்டைன் டேன்னு வந்தா காலி முகத்திடல். ஏதாவது ஒரு பேர்ல எதையாவது பண்ணுங்கடா, நாங்க வந்து ஜொலியா இருக்கணும் என்ற பேர்ல கூத்து கும்மாளங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தகைய சபைகளில் நாங்கள் பங்கு பெறக்கூடாது என்று கடுமையாக நமக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நாலாவது அத்தியாயத்துல நூத்தி நாற்பதாவது வசனத்துல வக்கது நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாபி, இந்த வேதத்திலே ஏற்கனவே உங்களுக்கு கூறப்பட்டுள்ளது. அன் இதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹ்ஸு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்பட்டாலோ புறக்கணிக்கப்பட்டாலோ ஃபலா தக்உது மஹும் ஹத்தா யஹூலு ஃபீ ஹதீஸின் கைரிஹி, அவர்கள் வேறு செய்திகளில் மூழ்கும் வரைக்கும் அவர்களோடு நீங்கள் அமர்ந்து விடாதீர்கள். அப்படி நீங்கள் அமர்ந்து விட்டால் இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், நீங்கள் அவர்களுடன் சேர்ந்து அமர்ந்து குர்ஆனுக்கு மாற்றமான, நபிவழிக்கு மாற்றமான அனாச்சாரத்தையும் ஆபாசத்தையும் விபச்சாரத்தையும் வீண் விரயத்தையும் செய்யக்கூடிய காரியங்கள் நீங்கள் பங்கு பெற்றால் இதன் மிஸ்லுஹும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள் தான் என்று சொல்லி அல்லாஹ் தடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதே கருத்தை ஆறாவது அத்தியாயத்தில் அறுபத்தி எட்டாவது வசனத்திலும் அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அல்லாஹ் அந்த வசனத்தில் என்ன சொல்றான்? வைதா ரஅய்தல்லதீன யஹூலூன ஃபீ ஆயாத்தினா, நமது வசனங்கள்ல யார் வீணாக மூழ்கி கிடக்கிறார்களோ அவர்கள் அன்ஹும், அதை அவசியமற்ற முறையில் புறக்கணிப்பதற்காக யார் மூழ்குகிறார்களோ அவர்களை நபியே நீங்க புறக்கணிச்சிடுங்க. அத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரிஹி, அவர்கள் வேறு செய்திகளில் மூழ்கும் வரைக்கும். வஇம்மா யுன்சியன்னக ஷைத்தானு, ஷைத்தான் இதை உங்களுக்கு மறக்கடிக்க செய்து விடலாம். உலகம் என்று வருகின்ற நேரத்தில், சமூகம் என்று வருகின்ற நேரத்தில் கொஞ்சம் தானே, ஒரு ஹாஃப் அன் அவர் தானே, ஒரு ரெண்டு மணித்தியாலம் தானே, கொஞ்சம் டிசைனா சத்தம் கேட்க போகுது, டிசைனா வந்து தீ எரிகிறத நாங்கள் பார்க்க போகிறோம், இதனால் நமக்கு ஒரு கண்குளிர்ச்சி கிடைக்க போகிறது என்று நினைத்தால் அல்லாஹ் சொல்கிறான், இம்மா யுன்சியன்னக ஷைத்தான், ஷைத்தான் உங்களை மறக்கடிக்க செய்து விடலாம். மார்க்கத்தின் அடிப்படைகள், உசூல்கள், சட்டங்கள், கட்டளைகள், வழிகாட்டல்கள் உங்களுக்கு மறந்து போகலாம். அப்படி நிலை ஏற்பட்டால் ஃபலா தக்உத் பஅத திக்ரா, நினைவு வந்தவுடன் அவர்களுடன் அமராதீர்கள். மறந்து கூட அவங்க கிட்ட நீங்க உட்கார்ந்தா அல்லாஹ் மறந்ததனால கூட மன்னிப்பான். நினைவோடு நீ உட்கார்ந்து விட்டால் நீ வந்து நல்லவன் இல்ல. உனக்கு நினைவு வந்தவுடன் அவர்களுடன் அமராதீர். அவர்கள் யாரு? மஅல் கௌமில் ஸாலிமீன், இந்த அநியாயத்தை செய்பவர்கள் எல்லாம் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப இந்த மாதிரி நிகழ்வுகளில் முஸ்லிம்கள் பங்கு பெறக்கூடாது. இது மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்ட ஒரு விஷயம் என்று எந்த அளவுக்கு பாரதூரமான நிலையில வழிகாட்டப்படுகிறது என்று சொன்னால், இது பிற மத கலாச்சாரமாக வருகிறது. இது வெறுமனே பழைய வருஷத்தை அனுப்பிவிட்டு புதிய வருஷத்தை welcome பண்ற ஒரு நிகழ்வு அல்ல. இது மத ரீதியான சடங்குகள் நிறைந்த பிற மத நம்பிக்கைகள் மாத்திரமல்ல, ஜானஸ் என்ற கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய, ஜானஸ் கடவுளை வழிபடக்கூடிய ஒரு கொண்டாட்டமாக இந்த புத்தாண்டு விழா அமைந்திருப்பதனால முஸ்லிம்கள் கண்டிப்பாக இதை புறக்கணிக்க வேண்டும், இதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும், இதை முற்றிலும் முழுதாக முஸ்லிம்கள் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இப்ப ஒன்னாம் தேதி காலையில நியூஸ் பேப்பரை பாருங்க எல்லாரும். ஆக்சிடென்ட் வார்டில் ஆபத்து நடக்கக்கூடிய அந்த தகவல்கள் எல்லாம் அறிவிப்பாங்க. எந்த அளவுக்கு பல பேருட கைகள் இல்லாம போயிட்டு இருக்கும், பல பேருட கண்கள் இல்லாம போயிட்டு இருக்கும். நாளைக்கு காலையில அறிக்கைகள் வரும். அறிக்கைகளை கூட சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா எடிட் பண்ணிடுவான், சரியான தகவலை சொல்ல மாட்டான். ஏன்னா அந்த கொண்டாட்டங்கள் செய்ய முடியாம போகுமா இல்லையா? நாளைக்கு இந்த பட்டாசு கொளுத்துவதனால் ஏற்படக்கூடிய விபரீதங்களுடைய அறிக்கை காலையில பேப்பர்ல பார்க்கலாம், அல்லது அடுத்த நாள் பேப்பர்ல பார்க்கலாம். வரும். பல பேருடைய கைகள் இழந்து விட்டன, கண்கள் பார்வைகள் இழந்து விட்டன, பல பேர் இந்த பட்டாசு கொளுத்தியதனால் உயிரை இழந்து விட்டார். காசு நாசமாக்குற வேலை, காசு சாம்பலாக்குற வேலை, அநியாயமான காரியம், உயிர் ஆபத்தான காரியம். எவ்வளவு விஷயத்துல இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் தடுக்கப்படுது. மார்க்கத்துல அல்லாஹ் தாலா வீண் விரயம் செய்பவர்களை சைத்தானின் உடன்பிறப்புகள் என்று பதினேழாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்துல சொல்றான். இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், முபத்திரீன்கள் வீண் விரயம் செய்பவர்கள் சைத்தானின் உடன்பிறப்புகள். வக்கான சைத்தானுல் ரப்பிஹி கஃபூரா, சைத்தான் இறைவனுக்கு நன்றி மறந்தவனாக இருந்தார். நீ நன்றி மறக்காதவனாக இருக்கணும் என்றா வீண் விரயத்தை செய்யாதே, அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இருந்தா நீ வீண் விரயத்தை செய்யாமல் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை சரியான வழியில் பயன்படுத்தி என்று அல்லாஹ் இந்த வசனத்துல நமக்கு சொல்றானா இல்லையா? காசை முழுசா சாம்பலாக்குற வேலையை இந்த பட்டாசு கொளுத்துவது, ரத்திஞாவ ரத்திஞாக்களை பத்த வைப்பதற்காக நாம் பயன்படுத்தக்கூடாது. அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு வீணான காரியம் என்பதில் எல்முனை அளவும் சந்தேகம் இல்லை. இது போன்ற நிகழ்வுகளிலிருந்து கண்டிப்பாக முஸ்லிம்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். புத்தாண்டு கொண்டாட்டம் முஸ்லிம்களுக்கு எந்த வகையிலும் மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்பட்ட ஒரு கொண்டாட்டம் அல்ல. அது பிரமத வழிபாடு, ஜானஸ் தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. எனவே அதிலிருந்து விடுபடுங்க. ஆனா நம்ம ஆட்கள் எவ்வளவு சொன்னாலும் என்ன பண்ணுவான் தெரியுமா? சரியா பதினொன்னு ஐம்பத்தொன்பதுக்கு அடுப்பை பத்த வச்சு பாலை பொங்க வைப்பான், கேக்க வெட்டுவான், வாழைப்பழத்தை ஆளாளுக்கு ஊட்டி விட்டு கொண்டு இருப்பான். இவன் என்ன நினைக்கிறான் பாருங்க, அதே ஆசீர்வாதத்தை இவன் பால் பாலை பொங்க வச்சு ஆசீர்வாதத்தை பெற பார்க்கிறான். விளங்குதா? மத வழிபாடு விளங்குதா இல்லையா? விளங்குது. இது முஸ்லீம் குடும்பங்கள்ல நடக்கும். பாலை சரியா பொங்க வைப்பான். அது நீ ஐலண்ட் பாலை பொங்க வைக்கிறியா, ஆட்டுப்பாலையா மாட்டுப்பாலையா பொங்க வைக்கிறியான்றது ரெண்டாவது கதை, எல்லாம் லோக்கல் ஐட்டம். ஆனா இந்த பால் பொங்க வைத்தல் என்பது இஸ்லாத்துல உள்ள ஒரு விஷயமா? அதை நான் பொங்க வச்சோடனே உங்களோட வாழ்க்கை பூரா பொங்கிருமா? முதலாம் தேதி பால் பொங்க வச்ச, போன வருஷம் பொங்க வச்சாக்களுக்கு மொத்த வருஷமும் பொங்கி பொங்கி கொண்டு இருந்துச்சா? நிறைய பரக்கத் கிடைச்சிச்சா? எப்படி நம்பிக்கை? இப்படி எல்லாம் பாலை பொங்க வச்சு ஃபர்ஸ்ட் டே கழிச்சிட்டோம் என்று சொன்னா வருஷம் முழுக்க எங்களுக்கு பரக்கத் கிடைக்கும் என்று நினைக்கிறீர்களே, இந்த நம்பிக்கை மார்க்கத்துக்கு எதிரான ஒரு நம்பிக்கை. இவற்றில் நீங்கள் ஈடுபடக்கூடாது என்பதை முஸ்லிம் சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு, தந்தைமார்களுக்கு, வயோதிபர்களுக்கு, டிக்டாக்கில் ஆடக்கூடிய வயோதிபர்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ்க்காக வேண்டி இதை கொண்டாடி ஹாப்பி நியூ இயர் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்காம அல்லான்னு உங்களோட வேலையை பார்த்து கொண்டிருங்க. இது அடிப்படை வாதம் கிடையாது. மார்க்கத்தை பாதுகாப்பதாக நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ ஒருத்தர் ஹாப்பி நியூ இயர் என்று வாழ்த்து சொன்னா ரிப்ளை கொடுக்கணும், சேம் டு என்று ரிப்ளை கொடுக்கணும்னு நினை நினைப்பீர்கள். நீங்க அப்படி கொடுக்க வேணாம். அவன் ஹாப்பி நியூ இயர் என்று சொன்னா பீஸ் பி அப்பான் you அனுப்புங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அனுப்புங்க. அரபுல அனுப்புங்களே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று. ஹாப்பி நியூ இயர் உங்களுக்கு அனுப்புறவன் வந்து இங்கிலீஷ்லேயே உங்களோட பேசுறவனா இல்ல தானே? வேற்று மொழியொண்ட வச்சு உங்களுக்கு அனுப்பினானா இல்லையா? நீங்க அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அவனுக்கு அனுப்பி அதுல மீனிங்கை பிரக்கெட்டுக்குள்ள போடுங்க, பீஸ் பி அப்பான் you. அது ஹாப்பி நியூ இயர் சொன்னா ஆனா நாங்க சொல்லாம இருந்தா ஒரு மாதிரியா இருக்குமே, அதனால நாங்க happy new same to you சரி சொல்லதானே வேணும் என்று சில பேர் நியாயப்படுத்தலாம். அப்படி சொல்லாம மார்க்கத்தில் நமக்கு வழிகாட்டப்பட்ட வாழ்த்து முறை பீஸ் பி அப்பான் you, உங்கள் மீது சமாதானம் உண்டாகட்டும், அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தையை அவர்களுக்கு நீங்க அவர்கள் வாழ்த்து சொன்னா சிறந்த முறையில் வாழ்த்துக்கு பதில் சொல்லுங்க என்று அல்லாஹ் சொன்ன கட்டளையின் அடிப்படையில இந்த வாழ்த்தை சொல்லுங்க. இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்துல எந்த விதத்திலும் நீங்கள் சம்பந்தப்படாமல் உங்களை தற்பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் புத்தாண்டு கொண்டாட்டம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு விளக்கம்.